விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய மாடி தோட்டத்தில் வந்து இரண்டு வகையான கத்திரிக்காய் வந்து நம்மள்கிட்ட இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி நம்ம அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய அந்த பி பிங்க் கலரில் ஒயிட்டு கோடு உள்ள அந்த கத்திரிக்காய். இது வந்து நம்மளுக்கு ஒரு விதை கிடச்சிச்சு, அதை போட்டோம். இந்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இந்த பூக்கள்லாம் வந்து ஒழுங்காக இது பண்ணலை. ஆனாலும் அப்படி இப்படி கொஞ்சம் பராமரிப்பு செஞ்சு நம்ம என்ன செஞ்சிட்டோம், நம்ம வந்து இந்த ஒரு காய் வந்து விதைக்காக நம்ம தேர்வு பண்ணியாச்சு, ரெடி ஆகிடுச்சு. விதைக்காகவாவது ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா இதில் மிளகா போட்டிருக்கோம். இப்போ இந்த செடியை நம்ம பிடுங்குறப்ப நம்மளுக்கு வந்து அது அடுத்த செடி வந்துடும். இது வந்து வெண்டைக்காய் இருக்குது. இது வந்து கீரைகளுக்கான அந்த சீடு போடுறதுக்கான பாக்ஸு. அதே போல் வல்லாரைக்கீரை இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொடி தக்காளின்னு சொல்லுவாங்க அதை. தக்காளியிலே பல வகை இருக்குது. இது வந்து கொடி தக்காளி. இது வந்து நம்மளுக்கு அந்த சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்களா அந்த இது, அந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் நம்மள்ட்ட இருக்குது. அதே போல் இப்போ அடுத்தபடியாக வந்து நம்மள்ட்ட வந்து அந்த டார்க்கு பிளாக் பிளாக் கலர் இல்லை பிங்க், நல்லா டார்க் பிங்க் கலரில் நம்மள்ட்ட வந்து ஒரு கத்திரிக்காய் இருக்குது. அந்த கத்திரிக்காய் ரெண்டுமே ரவுண்ட் ஷேப்பு தான், நாட்டு கத்திரிக்காய் தான். இப்போ பூக்கள் பார்த்திங்கன்னா தெரியும், இந்த பூக்களுக்கும் அந்த பூக்களுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது. இதோடைய தண்டு இருக்குல்ல, இந்த அதாவது நார்மல் இது பச்சையாக இருக்கும் நார்மலாக கிளை வெட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த தண்டு பகுதின்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து தான் பிரியும். அந்த பிரியக்கூடிய தண்டு பகுதி வந்து அப்படியே கருப்பாகவே நம்மளுக்கு இருக்குது. அதாவது வயலட் கலராகவே அந்த தண்டு பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த தண்டுக்கும் இந்த தண்டுக்கும் வேரியேஷன் இருக்குது. அது பச்சையாக இருக்குது, இது வந்து இருக்குது. இதை பார்த்தே கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதையும் வந்து காய் சுமாராக இருந்தாலும் ஒரு விதைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. அதே போல் பூவை பார்த்திங்கனாலும் இதுக்கும் அதுக்கும் வேரியேஷன் இருக்குது. ஒரு இதை பொறுத்த அளவில், கத்திரிக்காவை பொறுத்த அளவில் ஒரே ஒரு இப்போ சிக்கல்களை நம்ம அதிகப்படியாக நம்ம சந்திக்கிறோம். என்ன சிக்கல்னால், இதில் பார்த்திங்கன்னா தெரியும், இது என்னன்னே தெரியலை, நம்மளும் கேட்டு பார்த்தோம். அதாவது இலையை மட்டும் கடிச்சு விட்டு போயிடுது. ஏதோ ஒரு பூச்சியோ ஏதோ ஒன்று வந்து இலையை மட்டும் கட் பண்ணி விட்டுருது. அதனால அது பெரிய சவால்களாக இருக்குது. அது போக நம்மள்ட்ட இந்த ரோஸ் வகைகள் நாள் இருக்குது. இதெல்லாம் வந்து மிளகா வகைகள். மிளகா வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வகையான மிளகாக்கள் இருக்குது நம்மளுக்கு. இதில் வந்து நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம காட்டணும்னு நினச்சோம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா தெரியும், இது கொடி தக்காளி எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் அதோடைய ரெண்டு செடியிலேருந்து வருது. மண் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதுவே வந்து நம்மளுக்கு நல்ல ஈல்டு வருது. அப்போ வந்து மண் மேட்ரு கிடையாது, அதில் உள்ள உரம் சத்துக்கள் தான் வந்து விஷயங்கிறது நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறையா பதிவுகள் நம்ம பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.